இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TVS XL hundred heavy duty ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் செகண்ட் ஹேண்ட் வண்டி என்ன விலை விற்கிறாங்க தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. இப்போ நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கும்போது அதில் வந்து ஃபைனான்ஸ் வந்து போட்டிருப்போம். சில பேர் வந்து நெட் கேஷ் கொடுத்து எடுப்பாங்க, சில பேர் வந்து ஃபைனான்ஸ் போட்டு எடுப்பாங்க. ஃபைனான்ஸ் போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் ஆர்சி புக்கில் வந்து ஃபைனான்ஸ்னு சொல்லிட்டு என்ட்ரி ஆகிருக்கும். அதை வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் வண்டி செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கும்போது கேன்சல் லெட்டர் வந்து கொடுப்பாங்க. சப்போஸ் அவங்க கொடுக்க மறந்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து கேட்டு வாங்கிங்க. ஏன்னா கேன்சல் லெட்டர் வந்து முக்கியமானது. அது இருந்தால் தான் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், வண்டியும் விற்க முடியும். ரொம்ப முக்கியமானது அந்த ஃபைனான்ஸ் கேன்சல் லெட்டர். அவங்க வந்து ஃபைனான்ஸ் போட்ட இடத்துல அவங்க கொடுப்பாங்க. இல்லை செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குற இடத்துல வந்து அவங்க அந்த கேன்சல் லெட்டரும் கொடுப்பாங்க. அது அவங்க கொடுக்க மறந்துட்டாங்கன்னா அது நீங்கள் வந்து கேட்டு வாங்கி, ரொம்ப முக்கியமானது. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் TVS XL hundred heavy duty ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் என்ன விலை விற்கிறாங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஃபைனல் வந்து ஒரு ஐம்பத்தி ஆறு ரூபாய் அது மாதிரி கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து TVS XL hundred heavy duty ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாங்கணுன்னா ஒரு அறுபதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே சொல்கிறாங்க. வண்டி அவுட்லுக் எல்லாமே நல்லா பக்காவாக இருந்ததுன்னா, வண்டியில் ஏதாவது வேலை இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி காசை கம்மி பண்ணி வாங்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.